துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பொதுவாக இந்த மாதத்தில் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் மாதமாக அமையுங்க. வேலை தொழிலில் நல்ல அதிர்ஷ்டம் வந்து சேரும். ஏப்ரல் மாதத்தில் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. அன்று முதல் மே பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ள ராகு கேது பெயர்ச்சி வர மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்க. குறிப்பாக தென்னாட்டில் இயற்கை சீற்றங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பாதுகாப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. சனி ராகுவின் சேர்க்கை பல அதிர்ச்சியான விஷயங்களையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் மாதத்தில் துலாம் ராசி ராசியினருடைய நற்பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் அற்புதமான மாதமாக இருக்குங்க. உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களும் வந்து சேரும். உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் காத்திருக்குதுங்க. புதிய அனுபவங்களை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நன்றாக கற்றுக்கொள்வது ரொம்பவே நல்லது. மிகப்பெரிய எதிர்காலத்தையும் அது உங்களுக்கு கொண்டு வருங்க. துலாம் ராசியை பொறுத்தளவில் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால அற்புதமான வேலை வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி தருவாருங்க. ஒப்பந்த பணி, நிரந்தர வேலை எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு தாங்க. உங்களுக்கான எதிர்காலம் உங்களுக்கு இந்த மாதத்தில் காத்து கொ காத்து கொண்டிருக்கிறது. வேலைப்பளு இருந்தாலுமே கூட அந்த வேலையை எப்படி சுலபமாக முடிக்கிறது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தாங்க கற்றுக்கணும். எந்த வேலையுமே எளிது எளிமையாக செய்யக்கூடிய மிக அற்புத சக்தி வாய்ந்தவங்க தான் நீங்கள். சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால நல்ல வருமானம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. பணம் கையில் இருந்து கொண்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழல் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் அமைய போகுது. லாபாதிபதியும் ராசி அதிபதியும் ஒன்று சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால மிகப்பெரிய லாபம் தொழிலில் கிடைக்க போகுது. தன ஸ்தனாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தா ஸ்தானத்தில் உட்கார்றதுனால ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு பிறகு அபரிமிதமான பண வரவு உங்களுக்கு உண்டாக போகுதுங்க.
தொழிலில் நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு அமைய போகிறாங்க. தொழிலுக்கான கடன் உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. லோன் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்களே தேடாமல் அது உங்களை தேடி வந்து உங்களுக்கு கடன் உதவி செய்ய போகிறாங்க. குடும்பத்தினோட தொழிலை எடுத்து செய்யும் யோகமும் வந்து வந்து உங்களுக்கு வந்து சேரும். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால யோகமான நேரமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுது. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல அமர்றதுனால இளைய சகோதரருக்கு சில பாதிப்புகள் இருக்குங்க. பயணங்களில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கடின உழைப்பை போட வேண்டிய காலகட்டமாக இது இருக்க போகுது. அப்போதாங்க நீங்கள் ஒரு நல்ல லாபத்தை, நல்ல வளர்ச்சியை கொண்டு வர முடியும். சனி பகவான் வந்து படிப்பில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை இந்த மாதம் கொடுப்பாருங்க. படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி படிப்பில் நல்ல வெற்றி காண்பதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ஆறாவது ஸ்தானம் என்பது சனிக்கு நல்ல ஸ்தானம் என்பதால் துலாம் ராசியினருக்கு சனி பகவான் உதவுவாருங்க. உங்களுக்கு படிப்பில் நல்ல அருமையான பலன்களை தரப்போகிறாரு. உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பலருக்கும் உண்டாகும். நல்ல மதிப்பெண்களை பெற போகிறீங்க. வெளியிடத்தில் தங்கி படிப்பவங்களா இருந்தீங்க அப்படின்னா கூடுதல் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்கிறது தான் நீங்கள் நல்லது. வெளியூர்களில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பாதுகாப்பை அதிகப்படுத்தி கொள்வது ரொம்பவே அவசியம். முடிஞ்ச வரைக்கும் துலாம் ராசியினர் இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது நல்லதுன்னு தான் சொல்லுவேன். மிகவும் நல்ல மாதமாகத்தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஏழாம் இடத்துக்குரிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால திருமணத்துக்கு வரன் அமையுங்க. வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய யோகமாக இருக்கும். சிலருக்கு கழிவு உறுப்புகளில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் பொது வெளியில் சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. கண் சம்பந்தமான பிரச்சனை, சர்க்கரை, உணவு பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது இந்த மாதத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் நல்லது. தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு மன அழுத்தம்லாம் சரியாகும். ரொம்ப உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு ரொம்ப வழிகாட்டுதலாக அது அமையுங்க. உணவு வகையும் பொறுத்தளவில் வெளியில் உணவுகள் உட்கொள்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் குறைச்சிக்கிட்டு இயற்கையான உணவுகளை உட்கொள்ள முயற்சி செய்யுங்க. அதுதான் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுக்கும். நிதி சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவில் முன்னேற்றம் தான் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியான நேரம் உண்டாகும். திருமண வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. நல்ல வரன்கள் வந்து சேருங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். எல்லா வகையிலையுமே வெற்றி தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைய போகுதுங்க. கூடுதலாக நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அருமையான பலன்களை தரப்போகிறாரு. அதனால் ஆஞ்சநேயரை வழிபட்டு நல்ல காரியங்களை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.